ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு ஐந்து வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் ஐந்து கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதான் சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சுகாதிபதி. சுகம் அப்படின்னாலே அனுபவிக்கிறது, சந்தோஷத்தை அனுபவிக்கிறது. சுக்கிரன் வந்து சந்தோஷத்தை கொடுக்குறவர். ஆனால் அனுபவிக்கணும்ல. சொல்லுங்கள், கையில் இவ்வளவு காசு இருந்தாலும் நமக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒரு இது வரணும். வெளியில் போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வரத்துக்கெல்லாம் மனசு வேணும், எல்லாமே இருக்கணும்ல, உடம்பும் ஒத்துக்கணும். ஒருத்தன் கோடீஸ்வரன் கோமால இருக்கான், என்ன பிரயோஜனம்? அவன் கோடீஸ்வரனாக இருந்தால் என்ன, அவன் ஏழையாக இருந்தால் என்ன பிர இது ஒன்றுமே கிடையாது.
அந்த சுகாதிபதி உங்களுக்கு சூரிய பகவானாக அமைந்தது ரொம்ப விசேஷம். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு நான் சொல்லுவேன், தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா சுகத்தை அனுபவிக்கிறதுக்குன்னே பிறந்தவர்கள் நீங்கள் ரிஷபராசி அன்பர்கள், சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு. ஆக இந்த சுகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா சுகாதிபதியை நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். இப்போ யாரெல்லாம் இப்போ அப்பாவால் நமக்கு ஒரு வேலை ஆறுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்பாவுக்கு சோப்பு போடுவோம், கரெக்டாக? அவருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்போம், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அவருக்கு கொஞ்சம் கால் பிடிச்சி விட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா அவரால் வேலை ஆகணும்னு. அதேமாதிரி ஒரு மேனேஜருக்கு வேலை ஆகணும், மேனேஜர்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு ஏதாவது வந்துட்டு கையில் ஏதாவது கிஃப்ட் கொடுத்து, சார் இந்த மாதிரி சார் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இந்த லோனு கொஞ்சம் சேங்ஷன் பண்ணுங்கள் சார் ப்ளீஸ் அப்படின்னு. ஏன் அந்தாலும் எப்படியும் உங்களுக்கு சேங்ஷன் பண்ண போகிறார், ஆனால் கூடிய சீக்கிரம் பண்ணுவார்ல. அது மாதிரி தான் அந்த சுகாதிபதியை நீங்கள் ஒரு நைஸாக ஐஸ் வைக்கணும். அந்த மாதிரி பண்ண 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 உங்களுக்கு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். ஆக இந்த சுகாதிபதி எங்கே இதுவரைக்கும் இருந்தார்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்தார். கடக ராசி அற்புதமானது. அந்த மூன்றாம் இடம் தாயாரோட ஸ்தானத்தில் இவர் இருந்துட்டு அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு தைரியத்தை கொடுத்திருந்தார், உத்வேகத்தை கொடுத்திருந்தார், உற்சாகத்தை கொடுத்திருந்தார், எடுக்கிற காரியங்களில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்திருந்தார், உடன்பிறப்புகள் ஆதரவாக இருந்தால் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சது. ரைட். இப்போது எங்கே வரப்போகிறார்? சுகாதிபதி சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்திற்கே வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதம். மற்ற கிரகங்களையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குரு உங்கள் ஜென்மராசிலே இருந்துட்டு சின்ன குழப்பத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் தெளிவடைச்சிக்கங்க, அப்படியே தெளிவடைஞ்சு நீங்கள் ஒரு வேலையை செய்யுங்க. அடுத்து ஐந்தாம் இடத்துல கேது இருந்துட்டு சின்ன சின்ன குழப்பத்தையும் கொடுத்துட்டுருக்கார், ஒரு தெளிவை கொடுத்துட்டுருக்கார். ஏன்னா கேது என்றைக்குமே தெளிவை கொடுப்பார், ராகு தான் குழப்பத்தை கொடுப்பார். ராகு வந்து இருக்கிற இடத்துல அள்ளி கொடுப்பார். அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்றுனா ஓரளவுக்கு பரவாயில்ல, மற்ற இடத்துல எல்லாம் தான் அந்தந்த இடத்துக்கு உண்டான ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் இப்போ உங்களுக்கு ராகு ரொம்ப ஃபேவராக இருக்கார், பதினோராம் இடத்துல இருக்கார். அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு தனவரவு இதெல்லாம் கொடுப்பார். எப்போ நீங்கள் உழைக்கணும், கண்டிப்பாக ராகு கொடுத்துருப்பார். ஸோ இதான் சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கார். ரைட். இப்போது இந்த சுகாதிபதி சுகஸ்தானத்துக்கு வந்து சில அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். எப்படின்னா சொத்து சேர்க்கை உண்டாகும். சில பேர் வீடு வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு வகையில் போயிட்டு இருக்கு, அது இப்போ கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள். அதேமாரி எடுக்கிற காரியங்கள், உற்றார் உறவினர்கள், வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு அமையும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம், அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பம் இதெல்லாம் கிடைக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு எதிர்பாராத ஒரு இன்ப நிகழ்ச்சி நடக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இன்ப நிகழ்ச்சி, சந்தோஷம், நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, இதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. எதிர்பாராத ஒரு இன்பம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு வீடு வாங்குவீங்க.
வாங்கிறதுக்கு பிளான் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கண்டிப்பாக கிளிக் ஆகும். நீங்கள் கேட்கலாம், அப்போ ரிஷபராசி அன்பர்கள் எல்லோருமே வாங்கிடுவோமான்னு. ஏங்க, அவங்கவுங்க ஜனன கால ஜாதகத்தில் என்னென்ன தசாபுக்தி, அந்த தசாபுக்தி படி கிரக அமைப்புகள் படி அவங்களுக்கு அந்த யோகம் இருக்கா அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் இது வந்து கோச்சார பலன். வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், கூடி வரும். அடுத்தபடியாக மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக ட்ராவல் உங்களுக்கு கிடைக்கும். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் எங்கே ட்ராவல் பண்ண போகிறார் தெரியுமா? உங்களின் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். உங்களுக்கு இது சந்தோஷமான ஒரு காலகட்டம், பிடிச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், உத்வேகம் இருக்கும், உற்சாகம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் முன்னேற்றம் கண்டிப்பாக. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். மனசில் முக்கியமாக சந்தோஷந்தாங்க இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். எப்படின்னா, சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் இந்த சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறதுக்காக கடன் வாங்குறீங்க பாருங்கள், அதான் தப்பு. அந்த கடன் வாங்குறத கூட பார்த்து உங்களால் முடியுமா அடைக்க முடியுமாங்கிறத டிசைட் பண்ணி வாங்குங்க, சரியா? ஏன்னா இவர் தான் பகைருண ரோகாதிபதி. கடனை அப்படியே கொடுத்து உங்களை கவுத்து விடவும் பார்ப்பார், சந்தோஷத்தையும் கொடுப்பார். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷம்னு இருக்கும்போது அடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. மழை ரொம்ப தேவை எல்லாருக்கும், கரெக்டாக? இந்த பூமிக்கு மழை கண்டிப்பாக வேணும். ஒவ்வொரு ஏன்னா ஜ தண்ணி இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாள் மழை அடிச்சதுன்னா என்ன ஆகும்? மிக்ஜாம், புயல், உடனே நிவாரணம், கரெக்டாக? கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டங்கள். ஸோ இன்பம்னு இருந்தால் உடனே துன்பம் வரும். ஆனால் இந்த இன்பம் வந்து அளவுக்கு அதிகமாக போகும்போது தான் துன்பம் அதிகமாக இருக்கும். இன்பத்தை இன்பமாகவே எடுத்துட்டு அப்படியே போயிட்டுருக்கணும், சரியா? அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். ஆட்டி தூள் கலப்ப போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, இந்த டேட்டை எழுதி வச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக நடக்கும் உங்களுக்கு. ஒரு நல்ல நல்ல உயர்வுகள் வருதா இல்லையா பாருங்கள். நீங்கள் எப்போவோ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு பதில் கிடைக்கும். வருமானம் மூலமாக இல்லை ஏதாவது ஒரு நிம்மதியான ஒரு இது மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும்.
அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நேரம். அதேமாதிரி தொழில் எல்லாத்துலேயுமே இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். ஒரு நல்லது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பதவி இல்லைன்னா ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி கிடைக்கும் அவங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்கள் சாதாரண பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும் நிறைய பேர். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கும்போது பொழுதுபோக்கு அம்சம், கலைத்துறை, எல் சினிமா, இந்த சீரியல்லாம் வருது பாருங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், அது இது, அதில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு எதிர்பாராத ஒரு அற்புதம் கண்டிப்பாக கிடைக்கும். திடீர்னு ஒரு நாலு சீரியலில் நடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க, பரபரப்பாக இருப்பீங்க, வருமானம். ஏன்னா உங்களோட திறமையை அங்கே கொண்டு வந்து தரீங்க. வருமானம் சும்மா வராது, எப்போவுமே யாருக்குமே வராது. இப்போ நாங்களும் உழைச்சா தான் பைசா வரும். அப்போ இந்த கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த மாதம். நான் ஆல்ரெடி முதல்லையே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, சுகாதிபதி அப்படிங்கும்போது சூரிய வழிபாடு தான் பண்ணணும். ரொம்ப நீங்கள் அந்த சூரிய நமஸ்காரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி, அது ஒரு இது இருக்குது, அந்த படத்தெல்லாம் பார்த்து எப்படி ஒன் டூ த்ரீ நான் அப்படி பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எல்லாமே உடல் ஆரோக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகைன்னு சொல்லுவாங்க, நமாஸ். இந்த தொழுகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வஜ்ராசனம் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஆசனங்கள் நிறைய இருக்கும். ஸோ ஆசனங்களை அப்படியே அழகாக அதில் வந்து ஒரு தொழுகைன்னு ஒன்று கொண்டு போய் ஒரு ஆன்மீக வழிபாடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அங்கே தான் பிடிச்சிக்கணும். நம்ம இதுலேயும் உண்டு அங்க பிரதர்ஷனம். இந்துக்கள் இதில் பார்த்தீங்கன்னா அங்க பிரதர்ஷனம். என்றைக்குமே உடம்பை நம்ம நல்லா வச்சுட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாமே நல்லது. அப்போ இந்த தொழுகை மூலமாக யோகாசனம் ஆட்டோமேட்டிக்காக வருது, ஆசனங்கள், வஜ்ராசனங்கள். ஸோ உடம்பு பலமாக இருக்கும். அதனால தான் சூரிய வழிபா சூரிய வழிபாடு பண்ணுங்கோங்கிறேன். சூரிய வழிபாடு பண்ண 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 உங்கள் உடல் பார்த்திங்கன்னா வஜ்ரம் மாதிரி இருக்கும். ஸோ சூரிய வழிபாடு பண்ண இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான ஆனந்தமான சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.